நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் உனக்கு என்னப்பா கவலை அப்படின்னு கேட்டா சுருக்குன்னு நமக்கு கோபம் வரும். கோபம் வரலனாலும் அப்படி கேட்கிறவங்கள மனசுக்குள்ள திட்டாம இருக்க மாட்டோம். ஏன்னா எல்லா மனுஷனுக்குள்ளேயும் கவலைன்னு ஒண்ணு இருக்கு. கவலை இல்லாத மனுஷன் இந்த உலகத்திலேயே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அந்தந்த நிலையில அந்த நிலைக்கு ஏத்த மாதிரி கவலைகள் இருக்கதான் செய்யும். இப்படி கவலைப்பட்டா எப்படி வாழ்க்கையில முன்னேறுறது அப்படின்னு எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா இத்தனை கஷ்டங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில எப்படி கவலைப்படாம இருக்கிறது? நம்ம கண்டிப்பா கவலைப்பட்டு தான் ஆகணும். ஆனா கவலைப்படுறதுக்கு ஒரு அளவு இருக்கு. அதை பத்தி தான் இந்த கதை உங்களுக்கு சொல்ல போகுது. கதைக்குள்ள போலாமா? இது Tamil Amudhu, நான் உங்கள் அருண். முன்னொரு காலத்துல ஒரு குறுநில மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனோட ஆட்சி சீரும் சிறப்புமா இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த மன்னனுக்கு ஒரே ஒரு மகன். அந்த இளவரசன் பாண்டிய மன்னனுடைய மகளுக்கு நடக்கிற சுயம்வரத்துக்கு பங்கெடுத்துக்கிறதுக்காக போயிட்டு இருந்தான். ஒரு சுயம்வரத்துக்கு போற இளவரசன் எப்படி போவான்? ரொம்ப சந்தோஷமா, அந்த பெண் எப்படி இருப்பான்னு ஒரு கற்பனையோட, தன்னை இளவரசிக்கு பிடிக்குமா அப்படிங்கிற எண்ணத்தோட, தன்னுடைய நடை உடை பாவனையில இன்னும் கொஞ்சம் கம்பீரத்தை காட்டிக்கிட்டு தானே போக தோணும். ஆனா இங்க பாருங்க, இந்த இளவரசனுக்கோ அப்படி ஒரு எண்ணமே இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த இளவரசன் ஒரு மெல்லிய தோற்றமுடையவன். இப்பெல்லாம் நம்ம ஊர்ல ஒல்லியா இருக்கிறவங்கள எல்லாம் பார்த்து ஓமக்குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு மெல்லிய தோற்றமுடையவன். மற்ற இளவரசர்களை போல பெரிய வீரமோ தைரியமோ அல்லது ஒரு பெரிய போர் தொடுத்து அதுல வெற்றி கண்டேன் அப்படின்னு ஒண்ணுமே இல்லை. அவர் ரத்தத்துல கூட வேகம் கிடையாது. அதனால உடல் குளிர்ச்சியா இருக்கும். அவரை பார்த்த உடனே மத்தவங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிடுவாங்க, இந்த இளவரசன் ஆரோக்கியமா இல்ல அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு வாலிபனை ஒரு இளவரசி எப்படி தேர்ந்தெடுப்பா? அந்த சோகத்தை எண்ணிதான் நம்ம இளவரசன் பயணப்பட்டுட்டு இருக்கான். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற அவன் ஏன் சுயம்வரத்துல கலந்துக்கணும் அப்படின்னா, அது அவருடைய தந்தையின் ஆணை. சுத்தி இருக்கிற எல்லா மன்னர்களுக்கும் தகவல் அனுப்பி இருக்கிறார் பாண்டியன். இவர் மட்டும் இளவரசனை அனுப்பி வைக்கலன்னா அது ஒரு பகைமை ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்துக்காகத்தான். ஒரு வழியா சுயம்வரம் நடக்கிற அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்படி ஒரு உருவத்துல சுயம்வரத்துக்கு வந்தா என்ன நடக்கும்? அங்க சுத்தி இருக்கிறவங்க கண்கள், மற்ற நாட்டு இளவரசர்கள், மற்ற நாட்டு மன்னர்கள், அப்புறம் பாண்டிய மக்கள், இப்படி எல்லார் பார்வையும் நம்ம இளவரசர் மேலதான் இருந்துச்சு. அதுவும் எப்படி இருந்திருக்கும்? ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு கட்டழகா அப்படின்ற மாதிரியா இருந்திருக்கும்? கண்டிப்பா கிடையாது. ரொம்ப ஏளனமா இருந்துச்சு.
இப்படி ஒரு உருவமா, இவர் எதுக்கு சுயம்வரத்துல கலந்துக்கணும், இவர் வரலன்னு யாரு இங்க அழுதா அப்படின்னு இவர் காது படவே பேச்சுக்கள் ரொம்ப நொந்து போனாரு நம்ம இளவரசர். அதுக்கு மேல சுயம்வரம் ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சுயம்வரத்துக்கு வருகை தந்திருந்த எல்லா இளவரசரும் வரிசையா அமர்ந்திருந்தாங்க. ஒவ்வொரு இளவரசனையா பார்த்து நம்ம பாண்டிய இளவரசி வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இளவரசன் தூரத்துல இருந்து அவங்க முகத்தை பார்க்கறான். அப்படி ஒரு பிரகாசமான, அழகான, அம்சமான, பொலிவான ஒரு முகம். அந்த முகத்திலேயே அந்த பெண்ணின் குணமும் தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு அழகான பெண் இந்த பூமியில இருப்பாளா அப்படின்ற அளவுக்கு அந்த இளவரசி அழகா இருந்தாங்க. ஒவ்வொரு இளவரசனையா பார்த்துட்டு கடைசியில நம்ம இளவரசன் கிட்ட வந்ததும் அந்த இளவரசியோட முகம் போன போக்க பார்க்கணுமே. இப்படி ஒரு உருவத்தோட இந்த உலகத்துல இருப்பாங்களா, அதுவும் இந்த உடம்ப வச்சுக்கிட்டு இப்படி ஒரு சுயம்வரத்துல பங்கெடுத்துப்பாங்களான்னு ஆயிரம் கேள்விகள் அந்த இளவரசிக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. இருக்காதா பின்ன? எப்பேற்பட்ட அரசர்களுடைய மைந்தர்கள், எதிர்காலத்தில் மன்னராக போகும் இளவரசர்கள் அந்த சுயம்வரத்துல கம்பீரமா நிற்கும் போது இவர் மட்டும் இப்படி ஒரு உருவத்துல நிக்கிறப்போ அந்த இளவரசிக்கு அப்படி ஒரு எண்ணம் வர்றதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. அந்த இளவரசி நம்ம இளவரசனை பார்த்து எதுவும் சொல்லல. ஆனா அவளுடைய பார்வையும் முகம் போன போக்குமே நம்ம இளவரசனை ரொம்ப காயப்படுத்திடுச்சு. நேரா அரண்மனைக்கு திரும்புறான். திரும்பின உடனே நம்ம மன்னன் கிட்ட சண்டை போடுறான். என்னை ஏன் இப்படி உயிரோட சித்திரவதைப்படுத்துறீங்க, நான் தான் அந்த சுயம்வரத்துக்கு போகலன்னு சொன்னேன்ல அப்படின்னு. நம்ம மன்னனுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. இதுதான் நடந்திருக்கும்னு அவரு யூகிச்சிட்டாரு. அவரால ஒன்னும் சொல்லவும் முடியல. என்ன செய்ய, இப்படித்தான் நடக்கணும்னு அவருக்கு முன்னவே தெரியும். ஆனா அவருக்கு பாண்டிய மன்னனோட பகையையும் சம்பாதிக்க விரும்பல. இப்பதான் நம்ம இளவரசனை எல்லாரும் பார்த்துட்டாங்களே, இனிமேல் சுயம்வரத்துக்கு கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு. சரி, சுயம்வரத்துக்கு கூப்பிட மாட்டாங்க, ஆனா நம்ம மன்னனோட காலத்துக்கு பிறகு போருக்கு கூப்பிட்டா என்ன பண்றது? இவ்வளவு நாள் திறமையா ஆட்சி செய்து கொண்டு இருக்கிற நம்ம மன்னன் காலத்துக்கு பிறகு எதிரிகளுக்கு இளவரசரோட பலவீனம் ஒரு சந்தர்ப்பமா ஆயிடக்கூடாது அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம். ஆனா என்ன பண்றது, இயற்கை கொடுத்த இந்த பலவீனத்தை என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம மன்னர் நொந்துகிட்டாரு. நம்ம அரசனும் இத்தனை நாள் சும்மா இல்லைங்க. அவர் பார்க்காத வைத்தியம் இல்ல. வெளிநாடுகள்ல இருந்து மருத்துவர்களை வர வச்சு நம்ம இளவரசனுக்கு சிகிச்சை கொடுத்து தான் பார்த்தாரு. ஆனா இளவரசன் தேறின பாடு இல்ல. இளவரசனுக்கு வாழ்க்கையே ஒரு விரக்தி. இத்தனை அவமானங்களை தாங்கிக்கிட்டு இங்க வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால வாழ்க்கைய எப்படியாவது முடிச்சுக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்தான். அவனுடைய எண்ணங்கள் எல்லாமே தற்கொலையை நோக்கி மாற ஆரம்பிச்சிச்சு.
எந்த மாதிரியான தற்கொலை பண்ணலாம், எதை பண்ணா வலி இல்லாம நம்ம வாழ்க்கை முடியும், இந்த மாதிரியான எண்ணங்கள் மட்டுமே இப்போ இளவரசனுக்கு மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிச்சு. இப்படி இருக்க ஒரு தூதுவன் வரான். வந்து ஒரு ஓலைச்சுவடிய மன்னர்கிட்ட கொடுக்கறான். மன்னர் அதை வாங்கி படிக்கிறாரு. அதை படிக்கிறப்போ அவருடைய கண்கள் ஆச்சரியத்துல அப்படியே விரிஞ்சிச்சு. அப்படி என்ன இருந்துச்சு அந்த ஓலைச்சுவடியில? அந்த தூதுவன் கொண்டு வந்த அந்த ஓலைச்சுவடி சாதாரணமான ஓலைச்சுவடி இல்லைங்க. அந்த ஓலைச்சுவடி பாண்டிய நாட்டுல இருந்து வந்திருக்கு. அதுலயும் பாண்டிய மன்னனே தன் கைப்பட எழுதியிருக்கார். சும்மாவா பின்ன, அவ்வளவு பெரிய மன்னன் இந்த குறுநில மன்னனுக்கு தன் கைப்பட ஓலைச்சுவடி எழுதுவது அரிதிலும் அரிதான விஷயம்தான். இந்த கதை நடக்கிற காலத்துல பாண்டிய சாம்ராஜ்யம்ன்றது பரந்து விரிந்த ஒரு சாம்ராஜ்யமா இருந்துச்சு. இந்த ஓலைச்சுவடியில பாண்டிய மன்னன் என்ன எழுதியிருக்கிறாருன்னு பார்த்த உடனே நம்ம மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தின் ஒரு மன்னன் இந்த குறுநில மன்னன் கிட்ட வருத்தம் தெரிவிச்சு எழுதியிருந்தாரு. உங்கள் மகன் இந்த நிலையில் இருப்பார் என்று எனக்கு தெரியாது. அப்படி தெரிந்திருந்தால் அவரை கூப்பிட்டு இப்படி அனைவரும் முன் அவமானம் நடந்து இருக்காது. இப்படி ஒரு நிலைமை என்றாலும் என்னுடைய சொல்லை மதித்து தங்கள் புதல்வனை அனுப்பியதற்கு நன்றி. அவருக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்திற்கு வருந்துகிறேன் அப்படின்னு பாண்டிய மன்னனே கைப்பட எழுதியிருக்கிறார். வருத்தம் தெரிவித்ததோடு மட்டும் இல்லாம முக்கியமான இன்னொரு விஷயமும் அதுல எழுதியிருக்காரு. அது என்னன்னா, அவர் ஆட்சிக்கு கீழே வந்த கொல்லிமலையில தனக்கு தெரிந்த ஒரு சித்தர் இருக்கிறதாகவும் அவரிடம் அனைத்து விவரங்களையும் தான் ஏற்கனவே சொல்லியிருப்பதாகவும் அவர்கிட்ட இளவரசனை கூட்டிட்டு போய் காட்டுங்க அப்படின்னு எழுதியிருந்தாரு நம்ம பாண்டிய மன்னன். எத்தனையோ வைத்தியங்களை பார்த்தாச்சு, சரி இதையும் பார்த்துடலாம் அப்படின்னு நம்ம இளவரசனை கொல்லிமலைக்கு அனுப்பி வைக்கிறாரு நம்ம மன்னன். இளவரசனும் எத்தனையோ வைத்தியங்களை பார்த்துட்டாரு, இதுவும் அதை போல ஒரு வைத்தியம்தான் அப்படின்னு தான் மனசுல இன்னும் விரக்திய கைவிடவே இல்லை. ஏன்னா வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் ஆகச்சிறந்த மருத்துவர்கள் வந்து பார்த்துட்டு கையை விரிச்சிட்டு போயிட்டாங்க இல்லையா? அப்புறம் மனசு எப்படி இருக்கும்? இந்த தடவை இளவரசன் ஒரு முடிவோட தான் போறாரு. அது என்னன்னு பின்னாடி பார்ப்போம். சில நாட்கள் பயணம் செய்து கொல்லிமலையில இருக்கிற நம்ம பாண்டிய மன்னன் சொன்ன சித்தரின் இருப்பிடத்தை அடைகிறார் நம் இளவரசன். அவர் அங்க கொண்டு வந்து விட்டுட்டு அவருடைய ஆட்கள் எல்லாம் திரும்ப போயிடுறாங்க. ராஜ வைத்தியம் அப்படிங்கிறது ஆரம்பமாச்சு. நம்ம சித்தர் நம்ம இளவரசன் கிட்ட ரொம்ப பேசுறது இல்ல, பேசுனா இன்னும் விரக்தி ஆவார்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இளவரசரோட உடம்ப ஆராய்ச்சி பண்றாரு. கையை அமுக்கி பாக்குறாரு, கால் அமுக்கி பாக்குறாரு, கண்கள்ல இருக்கிற ரேகையை பாக்குறாரு. அந்த சித்தர் வித்தியாசமான ஒரு ஆராய்ச்சியிலையும் இருந்தாரு.
அந்த ஆராய்ச்சியை வச்சு இளவரசருக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு, அப்படியே கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் கடந்து போயிடுச்சு. ஆனா நம்ம இளவரசன் தேறின பாடு இல்ல. அவருக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் பறந்து போயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு முடிவோட தான் இளவரசர் அங்க வந்தாருன்னு. அது என்னன்னா, இந்த மருத்துவமும் அவருக்கு குணமாக்கலைன்னா அதே மலையில இருந்து குதிச்சு தன்னுடைய உயிரை மாய்ச்சு கொள்றது அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து தான் இளவரசர் அங்க வந்திருந்தார். ஆறு மாத காலம் போயிடுச்சா, எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையை இதோட முடிச்சுக்கலான்னு சித்தர் இல்லாத நேரம் பார்த்து மலை உச்சியை நோக்கி ஏற ஆரம்பிக்கிறாரு இளவரசர். மலை உச்சியை அடைஞ்சாச்சு. ஒரு பாறை மேல நின்னு அந்த மலையின் அழகு, பள்ளத்தாக்கின் அழகுன்னு எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்க்கிறாரு. ஆஹா, எவ்வளவு அழகான இடம் இல்லையா? இந்த இடத்துல நம்ம உயிர் போச்சுன்னா அடுத்த பிறவியிலாவது நம்மளுடைய உடல் ஒரு இளவரசனுக்குரிய தோற்றத்துல இருக்கட்டும். இளவரசன் கூட எனக்கு வேண்டாம், ஒரு சாதாரண மனிதனா, ஒரு இயல்பான வாழ்க்கைய வாழக்கூடிய ஒரு வாலிபனா நான் வாழணும் அப்படின்னு நினைச்சு குதிக்கிறதுக்கு தயாராகிறார். இன்னும் ரெண்டு மூணு நொடிகள் தான் நம்ம இளவரசன் குதிக்க ஆயத்தமா நின்னுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு உணர்வு. யாரோ தன்னை பின்தொடர்ந்து வந்து இப்போ தான் தற்கொலை பண்றதுல இருந்து தடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம். யாராவது நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு எண்ணம் தோணும் இல்லையா? யாரோ நம்மளை பார்க்கறாங்கன்னு டக்குன்னு திரும்பி பார்ப்போம். அது மாதிரி நம்ம இளவரசனும் திரும்பி பார்க்கறாரு. பார்த்துட்டே ஒரு ரெண்டு அடி நடக்கிறாரு. ஏதோ ஒரு பொருளை மிதிச்சிட்டாரு. மிதிச்ச அந்த ஒரு நொடி பொழுதுதான் ஒரு ராஜநாகம் நல்லா உயரமா எழும்பி அவர்கிட்ட வந்து திரும்ப கீழே இறங்கி போயிடுது. இளவரசனுக்கு அப்படியே உடம்பு சிலுத்துருச்சு. இருக்காதா பின்ன? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நல்லா கருப்பா கூரிய பார்வையுடன் கம்பீரமா ஒரு ராஜநாகம் தன்னுடைய உயரத்துக்கு எழும்பி அவரை பார்த்துட்டு கீழே போகுது அப்படின்னா யாருக்கு தான் பயம் வராது? அதுக்கப்புறம் அந்த இளவரசனுக்கு முட்டிங்காலுக்கு கீழே லேசா ஒரு வலி. என்னன்னு பார்த்தா ஒரு ரெண்டு புள்ளி தெரிஞ்சது. உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த ராஜநாகம் அவரை தீண்டிருச்சுன்னு. உடனே அவருக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. கத்த ஆரம்பிச்சாரு, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவருக்கே தோணுச்சு, இதுக்காகத்தானே நான் வந்தேன். பள்ளத்துல குதிச்சா கூட நாம கீழே விழுற வரைக்கும் ஒரு பயம் இருக்குமே, அப்படிப்பட்ட அந்த பயம் விர- வரவிடாம இந்த ராஜநாகம் நமக்கு கருணை கூர்ந்து மரணத்தை கொடுத்துட்டு போயிருக்கு அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷத்தோட அமைதியா இருந்துட்டாரு. அப்படியே அவருக்கு அவரோட சுயநினைவு கொஞ்சம் கொஞ்சமா இழக்கிறது தெரிஞ்சிச்சு.
அவர் நின்னுட்டு இருந்த அந்த பாறையிலேயே படுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. சரியா ஒரு மூணு வருஷம் கழிச்சு நம்ம இளவரசர் கண்ணை முழிச்சு பாக்குறாரு. இப்போ அவருக்கு அந்த மெல்லிய தேகம், எல்லோரும் கிண்டல் பண்ணக்கூடிய அந்த தளர்வு, நடுக்கம் எதுவுமே இல்லை. உற்சாகமா எழுந்து உட்கார்ந்து இருந்தாரு. அப்புறம் எந்திரிச்சு அவர் அறையில இருந்த ஜன்னலை நோக்கி நடக்கிறாரு. அரண்மனைக்கு வெளியே சூரிய உதயத்தை பார்த்தபடி நிக்கிறாரு. தன்னுடைய தேகத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்த காலம் போய் இயற்கையோட அழகை ரசிச்சுட்டு இருக்கிற காலம் நம்ம இளவரசருக்கு வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு இளவரசர். மன்னிக்கணும், இப்போ அவர் சாதாரணமான இளவரசர் இல்ல, அடுத்த மன்னனாக வரக்கூடிய பட்டத்து இளவரசர். இன்னைக்கு ஒரு பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணுகின்றார். தன்னுடைய ராணியையும் கூப்பிட்டு அந்த பயணத்தை தொடங்குறாரு. தன்னுடைய பாதுகாப்பு படைகளோட நேரா கொல்லிமலையில அந்த சித்தர் இருப்பிடத்துக்கு போய் சேர்றாரு. அங்க சித்தர் இளவரசரை சிரித்த முகத்தோடு வரவேற்கிறார். வந்த உடனே நலம் கூட விசாரிக்காம இளவரசர் இவ்வளவு வருடம் தனக்குள்ள அடக்கி வச்சிருந்த கேள்வியை கேட்கிறாரு. ஐயா, எனக்கு என்ன ஆச்சு, எப்படி நான் குணமானேன் அப்படிங்கிறது தான். அதுக்கு நம்ம சித்தர் இளவரசனை பார்த்து, இளவரசே, எல்லா மருந்தும் ஒரு வகையில் விஷம்தான், அதே போல் எல்லா விஷமும் ஒரு வகையில மருந்து தான் அப்படின்னு பதில் சொன்னார். அது எப்படி விஷம் மருந்தாகும் அப்படின்னு இளவரசனுக்கு ஒரு கேள்வி. அதுதான் இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு, இளவரசே, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எந்த ராஜநாகம் உங்களை தீண்டியதோ அதன் விஷத்தை வைத்துதான் உங்களுக்கு வைத்தியம் பார்க்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். ஆனா பாருங்க, இந்த விஷம் உங்களுடைய விசித்திர நோயை சரி பண்ணணும்னு தெரிஞ்ச எனக்கு எவ்வளவு அளவு அதை கொடுத்தா சரியாகும்ன்ற விஷயம் கத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா அந்த ராஜநாகம் கருணை உள்ளத்தோடு உங்களுக்கு அதை மிகச் சரியான அளவுல கொடுத்துட்டு போயிருக்கு. நான் கொடுத்திருந்தா கூட என்னால இவ்வளவு நுணுக்கமா அளவு கொடுத்திருக்க முடியாது. இதை கேட்டதும் நம்ம பட்டத்து இளவரசருக்கு கண்ணுல இருந்து நீர் கசிய ஆரம்பிச்சிச்சு. என்னுடைய அத்தனை அவமானங்களுக்கும் இந்த ராஜநாகம் ஒரு விடுதலை அளித்து விட்டது அப்படின்னு. அப்படியே திரும்பி அவர் தன் மனைவியை பார்க்கிறாரு. அந்த மனைவி வேற யாரும் இல்லைங்க, அவரை அன்னைக்கு சுயம்வரத்துல முகம் சுளித்து பார்த்த அதே அழகிய பாண்டிய இளவரசி தான். அன்னைக்கு சுயம்வரத்துல அவங்க இவரை பார்த்துட்டு அப்புறம் மனசு ஒரு மாதிரி வெம்பி அங்க இருந்த இளவரசர்கள் யாரையுமே தேர்ந்தெடுக்காம விட்டுட்டாங்க.
அதுதான் இயற்கை என்பது. இயற்கை நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் பண்ணும் இல்லையா? யாரை யாரோடு சேர்க்கணும்னு இயற்கைக்கு நல்லாவே தெரியும். சரி, இந்த கதையில அந்த மன்னனுடைய கவலை மிகவும் மோசமானதுதான். நம்மாலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நிம்மதியா வாழ்ந்திருக்க முடியாது. நம்ம எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு மருந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஆனா நமக்கு ஏற்படும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் துரோகங்களையும் எண்ணி எண்ணி புலம்புவதை விட இந்த ராஜநாகம் அந்த இர இளவரசனுக்கு செலுத்திய விஷத்தின் அளவு மாதிரி இந்த சமூகம் நமக்கு செய்யும் அவமானங்கள், துரோகங்கள், கஷ்டங்கள் கொடுக்கும் அந்த சோகத்தை, அந்த கவலைய நம்ம மனசுக்குள்ள போதுமான அளவு மட்டும் செலுத்தி அதையே மருந்தாக்கி நம்ம வாழ்க்கையில முன்னேறி காட்டணும். நமக்கு துரோகம் செஞ்ச, நம்ம அவமானப்படுத்திய, நம்ம கஷ்டத்தை கொடுத்தவங்க வாயில விரல் வைக்கிற அளவுக்கு நாம முன்னேறி காட்டணும். இந்த மாதிரி விஷயங்களை இந்த சமுதாயம் நமக்கு கொடுக்கும்போது அதை கண்டுகொள்ளாம எனக்குன்னு இருந்துடக்கூடாது. அதுக்காக கவலைப்பட்டுட்டேவும் இருக்கக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அளவோடு இருந்தால் நஞ்சும் மருந்து. ஆக உங்கள் கவலையும் கூட வெற்றியின் ரகசியமே. எந்த அளவுக்கு கவலைப்படணுமோ கவலைப்பட்டு அதையே உரமாக்கி உங்க வாழ்க்கை என்னும் இந்த அற்புதமான மரத்தை வளர்த்திடுங்க. அதற்கான சூழ்நிலையும் இந்த கடவுள் உங்களுக்கு உருவாக்கி தரணும்னு வேண்டி இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதை பிடிச்சதுன்னா ஒரு லைக் போட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அருண்.